வணக்கம். ஸ்ரீராம ஜெயம். என் பெயர் சிவகாமி. பதிவு எண் எண்ணூற்றி இருபத்தி ஏழு. நான் பேச இருக்கும் தலைப்பு ராமர் இருக்கும் இடமே அயோத்தி. தசரத மன்னர் நான்கு மகன்களையும் மருமகள்களையும் அழைத்து கொண்டு அயோத்தி வருகிறார். ஊரே விழாக்கோலம் பூண்டது. சில காலம் கழித்து பரதன் சத்ருகன் இருவரும் தன் தாத்தாவின் நாட்டிற்கு செல்கின்றனர். தசரத மன்னர் தனக்கு வயதாகி விட்டதை எண்ணி தன் குரு மற்றும் அமைச்சர்களை அழைக்கிறார். இனிமேல் ராமன் நாட்டை ஆள்வான் என்று கூறுகிறார். எல்லோரும் மகிழ்ச்சியில் இருந்தார்கள். இந்த செய்தி நாட்டு மக்களுக்கு முரசு மூலம் அறிவிக்கப்படுகிறது. இச்செய்தியை அறிந்த கூனி கைகேயிடம் இத்தகவலை கூறுகிறாள். கைகேயியும் ஆனந்தத்தில் இருக்கிறாள். ராமரின் மீது இருந்த கோபத்தால் கைகேயின் மனதை கூனி மாற்றுகிறாள். தசரத மன்னர் இத்தகவலை கைகேயிடம் தெரிவிக்க வருகிறார். கைகேயி அழுது கொண்டிருக்கிறாள். என்ன என்று கேட்க, நீங்கள் எனக்கு இரண்டு வரங்கள் தருவதாக கூறினீர்கள், அதை இப்பொழுது கேட்கிறேன் என்கிறாள். சரி கேள் என்கிறார். பரதன் நாடாள வேண்டும், ராமர் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும் என்கிறார். இதை கேட்டதும் தசரத மன்னருக்கு மயக்கம் வந்துவிட்டது. மறுநாள் வசிஷ்ட முனிவர் சுமந்திரரை அழைத்து தசரத மன்னரை அழைத்து வா என்கிறார். அவரும் சென்று தசரத மன்னர் இருக்கும் கைகேயின் மாளிகைக்கு செல்கிறார். அங்கு கைகேயி நின்று கொண்டிருக்கிறார். ராமரை அழைத்து வா என்கிறார். அவரும் சென்று ராமரை அழைத்து வருகிறார். ராமரும் வந்து கைகேயிடம் என்ன என்று கேட்கிறார். அரசரின் கட்டளை இது, பரதன் நாடாள வேண்டும், நீ பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும் என்று கூறுகிறார். ராமரும் அப்படியே ஆகட்டும் என்று கூறி விடைபெறுகிறார். தன் தாயான கோசலை மற்றும் சுமித்ரையிடம் இதை கூறுகிறார். கோசலையோ நானும் வருகிறேன் என்று கூறுகிறார். தாங்கள் அப்பாவை கவனித்துக் கொள்ளுங்கள் என்று விடைபெறுகிறார். சுமித்ரையும் தன் மகன் லக்குமணனிடம், உன் அண்ணனோடு காட்டிற்கு செல், தம்பியாக இல்லாமல் தொண்டனாக செல் என்று கூறுகிறார். ராமரும் சீதாதேவியிடம் கூறுகிறார். சீதையும் நானும் வருகிறேன் என்று கூறுகிறாள். நீ அரண்மனையிலேயே இரு என்று சொல்கிறார். அதுக்கு சீதையோ நானும் வருகிறேன், நீங்கள் ராமர் நான் செல்லும் வனமோ பெரும் காடு, மிகுந்த வெப்பமாக இருக்கும் என்கிறார். ஆனால் சீதாதேவியோ நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு என்கிறார். மேலும் சிங்கம் புலி இவற்றிடமிருந்து என்னை காப்பாற்ற முடியாதா அல் முடியாத அல்ப வீரரா நீங்கள் என்று கேட்கிறார். என் தந்தை உங்களை தவறாக நினைக்க மாட்டாரா என்றும் கேட்கிறாள். அதற்கு சீதா தாங்கள் இருக்கும் இடம்தானே எனக்கு அயோத்தி என்கிறாள். ராமனும் சீதா தேவியும் லட்சுமணனும் கானகம் புறப்பட்டனர். அப்பொழுது ஆண் பெண் பெரியவர்கள் குழந்தைகள் மான் மயில் எல்லாம் அழுகின்றனர். மாட மாளிகையில் நின்று கண்ணீர் விழும் பெண் அழும் பெண்களின் கண்ணீரும் சாரத்தின் வழியாக மலை போல் கொட்டியது. பெண்ணின் கர்ப்பப்பையில் இருக்கும் உருவமாகாமல் இருக்கும் அந்த உயிரும் கூட அழுததாம். மூவரும் காட்டிற்கு சென்றனர். தசரதனும் விண்ணுலகம் சென்று விட்டார். பரதன் அண்ணன் ராமனை காண வனத்திற்கு வருகிறார். அண்ணா, நீங்கள்தான் வந்து நாட்டை ஆள வேண்டும் என்று கூப்பிடுகிறார். ஆனால் ராமரோ தந்தையின் கட்டளைப்படி நான் பதினான்கு ஆண்டுகள் வனவாசத்தில் தான் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். அதனால் ராம பரதன் ராமரின் பாதுகைகளை பெற்று நந்தி கிராமத்தில் அரியணையில் வைத்து நானும் இங்கேயே இருக்கிறேன் என்று சொல்லி சொல்கிறார். இதையே ராமர் இருக்கும் இடமே எனக்கு அயோத்தி என்று கூறுகிறார். நன்றி. ஸ்ரீராம ஜெயம். ஜெய் ஸ்ரீராம்.